அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, காயல்பட்டினத்தில் 12 டிசம்பர் 2024 காலையில் 6:30க்கு எடுத்த மழை மாலை 4:30 வரையும் பெய்து கொண்டே இருக்கிறது. சும்மா பேசுகிறேன். காலையில் பிடிச்ச மழை இன்னும் பெஞ்சிட்டே இது. அதனால் என்னென்னா, காலையிலே லீவுன்னு போட்டாங்கப்பா. 7:30க்கு லீவுன்னு போட்டதுனால ஹாஃப் இயர்லி எக்ஸாம் ஒன்று நடக்க இருந்தது. ஹாஃப் இயர்லி எக்ஸாமில் இங்கிலீஷ் எக்ஸாம் இன்றைக்கு, அதுதான் நாளைக்கு தள்ளி போட்டாங்க. அது என்னன்னா, 2 நாள் நாங்கள் போட்ட டஃப் எல்லாம் போச்சு. அதனால் நாளைக்கு வந்து பார்ப்போம். இன்றைய இரவு கொஞ்சம் டஃப் போட்டால் நாளைக்கு ஈஸியாக இருக்கும் நம்புவோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் கனமழைன்னு போட்டிக்கிறாங்களாம். அது எப்படின்னு பார்ப்போம். பாருங்கள், நான் பேசிகிட்டு இருக்க சொல்லி இடி இடிக்குது. பார்ப்போம், நாளைக்கு பள்ளிக்கூடம் உண்டா இல்லை விடுமுறையான்னு பார்ப்போம்.